பாருங்கள், இது வந்து சிறுதானியங்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு கஞ்சி. அது கொஞ்சம் திக்காக இருக்குது. அதாவது தினை அரிசி, குதிரைவாலி அரிசி எல்லாம் ஈக்குவலாக எடுத்து, அரிசியும் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு பச்சரிசியும் எடுத்து அதையும் ஈக்குவல் போர்ஷன் எடுத்து செஞ்சிருக்கிற ஒரு சின்ன வெங்காயத்தை சேர்த்து வல்லாரைக்கீரையை சேர்த்து, மெயினாக இந்த வல்லாரைக்கீரையை சேர்த்து செஞ்சுருக்கிற ஒரு கஞ்சி. அதுக்கு வந்து நம்ம சைட் டிஷ்ஷாக இந்த கொத்தமல்லி சட்னியோ தக்காளி சட்னியோ ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் பார்த்தாலே வாய் ஊறுது பாருங்கள். சூப்பரான ஒரு ஊறுகாய் சட்னி, இல்லை வேறு ஊறுகாய் வீட்டில் உங்களுக்கு எந்த ஊறுகாய் வீட்டில் அவைலபிளாக இருக்கோ அதை எதாவது வச்சு வந்து இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது பிரமாதமாக இருக்கும். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். அதை விட சொல்லணுன்னா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது செய்யக்கூடிய ஒரு சிறுதானிய கஞ்சி இது. இதை வந்து நம்ம என்ன மெஷர்மெண்ட்டில் என்ன சிறுதானியத்தை போட்டு என்ன மெஷர்மெண்ட்டில் செய்யலான்ட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? Welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு கஞ்சி பார்க்க போகிறோம். இது சிறுதானியத்தை வச்சு பண்ண போகிறோம். அது வந்து 2-3 நல்ல ஒரு நல்ல ஐட்டம், அதாவது நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லதை சேர்த்து செய்ய போகிறோம். தினை அரிசி, குதிரைவாலி அரிசி பாருங்கள். சிறுதானியத்தில் தினை அரிசி, குதிரைவாலி அரிசி. இது வந்து நார்மல் அரிசி. இது வந்து ஆக்சுவலாக பொடிக்கணும். நான் வந்து இது பொடிச்ச ஒரு அரிசியவே எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் நம்ம நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு அதுக்கப்புறமா வந்து இது செய்ய போகிறோம். கழுவிட்டு களைஞ்சி நல்லா கழுவிட்டு செய்ய போகிறோம். தேங்காய் பால் அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் போட்டு தான் செய்ய போகிறோம். எல்லாத்த விட முக்கியமான விஷயம் என்னென்னா வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை ஒரு 10 வல்லாரைக்கீரை இலை போதும். தேங்காய் பால் ஒரு நல்ல ஒரு கெட்டியாக தேங்காய் பால் 1 கப்பு, கொஞ்சம் நெக்ஸ்ட்டு அடுத்ததாக எடுத்து தேங்காய் பால் கொஞ்சம், 1 ஸ்பூன் நெய், 1 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், இது வந்து தனியாத்தூள், கொஞ்சம் பூண்டு க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு இப்போ செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னாக்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் இப்போ போடக்கூடிய வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து வீடியோக்களை வாட்ச் பண்ணுங்கள். அவ்வளோ நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபிகள் வந்துகிட்டே தான் இருக்க போது. இப்போ வந்து நம்ம சிறுதானியத்தை வச்சு பண்ண போகிறோன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க மார்னிங் டைமில் ஒரு நல்ல ஹெல்த்தியாக ஈஸியாக சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல ஒரு சத்தான ஒரு ஆகாரமாகும். நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 100 கிராம் இது தினை அரிசி பாருங்கள். இது வந்து தினை, இது வந்து குதிரைவாலி. இது ரெண்டையுமே நம்ம இப்போது மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 1-2 பொடிச்சிக்கலாம். இதுவுமே இதையுமே எல்லாத்தையும் ரெண்டையும் போட்டு பொடிச்சிக்கலாம்.
கூடவே சேர்த்து இந்த அரிசி வந்து முழு அரிசியாக இருந்தால் இதையும் சேர்த்து நீங்கள் ஒன்று ரெண்டாக பொடிச்சிக்கோங்க. நான் வந்து நொய்யே கிடச்சிது கடையில், சூப்பராக அப்படி சுத்தமான ஒரு நொய் அரிசி கிடச்சிது. அதனால் இது 1 கப் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஈக்குவலாக போட்டுக்கலாம். நீங்கள் எதில் வேணால் எடுத்துக்கோங்க மெஷர்மெண்ட்டு, அதில் வந்து ஈக்குவலாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒன்று ரெண்டாக இதை வந்து பொடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக நல்லா பொடிச்சாச்சு. இதையும் இந்த அரிசியை சேர்த்து இப்போ நான் நல்லா கழுவி களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது சிறுதானியம் பொடிச்சிட்டு அரிசியும் ஒரு சின்ன கப்பு அதே ஈக்குவல் போர்ஷன் சேர்த்து நல்லா கழுவிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கலராக வந்தது. எப்போவுமே சிறுதானியத்தில் அப்படி தான் வரும். நல்லா கழுவி கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ 1 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம திரும்பவும் தாளிக்க போகிறோம். இப்போது 1 ஸ்பூன் நெய். ஆயில் வந்து ரொம்ப சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் சேர்த்தாச்சு. இப்போது மிளகு ஜீரகம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம், 3 3 4 மிளகு போதும். இதில் போட்டாச்சு. இப்போ வந்து இதுக்கு ஒரு வதக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 6 போதும். இப்போ அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் சேர்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு திரும்பவும் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. பூண்டு பல் ஒரு 5-6 சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். பூண்டு ஒரு 4 கருவேப்பிலை பாருங்கள், 4 கருவேப்பிலெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ 1 டீஸ்பூன் தனியாத்தூள். தனியாத்தூள் மட்டும், மசாலாத்தூளில் தனியாத்தூள் மட்டும் சேர்க்க போகிறோம். சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கழுவி வச்ச சிறுதானியம் அரிசியை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பாருங்க, பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு திக்கான பால் ரெண்டு டைப்பாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த திக்கான பாலை வந்து நம்ம வச்சிடலாம். இப்போ இந்த பாலை வந்து தேங்காய் பாலை வந்து நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். 1 கப் தேங்காய் பால், இன்னொரு 3 கப்பு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் 3 கப்பு தண்ணி, நல்லா 3 கப் தண்ணி சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம்.
இதுக்கு தேவையான உப்பு ஒரு இந்த அளவுக்கு சேர்த்துலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா ஒரு கலக்கி கொடுத்துட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இது முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னும் வல்லாரைக்கீரை சேர்க்கலை. அது வந்து நம்ம வந்து அப்புறமா தான் சேர்க்க போகிறோம். வல்லாரைக்கீரையை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நல்லா கலக்கிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி லிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 சவுண்டு விட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் அடங்கினப்புறம் எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, பார்க்கலாம். ஸ்டீம் அடங்கியாச்சு, எடுத்து பார்க்கலாமா? ஒரு 4 விசில் விட்டு ஸ்டீம் அடங்கியாச்சு. இப்போ ஓ சூப்பர், இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது. இப்போ நம்ம இவ்வளோ கெட்டியாக நம்ம சாப்பிட முடியாது. அதனால இப்போ வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னொரு கப் கெட்டி தேங்காய் பால் இதில் சேர்க்கலாம். பாருங்கள், இதில் சூப்பரான தேங்காய் பால் இது. இதோட நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதில் தேவையான கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி கூட சேர்க்கலாம். இது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தேங்காய் பால்லாம் சேர்த்தாச்சு. இப்போ பாருங்க, நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். இப்போது அருமையாக வெந்திருக்குங்க. நல்லா அந்த பொடிச்சு போட்டதில் நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி வேணும்னாக்கா ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி வேணும்னா கொஞ்சம் கெட்டியாக கூட விட்டுக்கலாம். இல்லைனாக்கா கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம முக்கியமானது ஒன்று சேர்க்கலை, இது பாட்டுக்கு இது இருக்கட்டும். பாருங்கள், இப்போ கொதிச்சிட்ருக்கு. தேங்காய் பால் போட்டு கொஞ்சம் லைட்டாக டைல்யூட் பண்ணினதுக்கப்புறமா இப்போ ரொம்பலாம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. இப்போ நம்ம இதை இந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு இதுக்கு தாளிக்க போகிறோம். இங்கே வைக்கிறத இந்த பக்கமாக வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் கூட விட்டுக்கலாம். இப்போ நான் நெய் தான் விட்டுருக்கேன். விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் 4 கருவேப்பிலை போட்டு ஒரு சின்ன வெங்காயம் 4 போட்டுக்கலாம். இப்போ ஒரு வதக்கு வதக்கிட்டு அதனால் இந்த வல்லாரைக்கீரையை சின்ன வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடுச்சு. இப்போ வல்லாரைக்கீரையை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துடலாம். இப்போ தான் வந்து நம்ம வல்லாரைக்கீரையை இதில் சேர்க்குறோம்.
வல்லாரைக்கீரையை ஒரே ஒரு நிமிஷம் வதக்கி அந்த கஞ்சியில் நம்ம சேர்க்க போகிறோம். கடைசியாக வதக்கி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கீரை வந்து நம்ம ரொம்ப மாவு மாதிரி வேக வேண்டியதில்லை. இப்போ வந்து நம்மளுக்கு ஃபுல் நியூட்ரிஷனும் கிடைக்கணும்னா இந்த மாதிரி வதக்கி தான் அதில் சேர்க்கணும். ஒரு 2 மினிட்ஸ் வதங்கட்டும். சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை பாருங்கள், டொப் டொப்புன்னு இந்த நல்லா வதங்குது. வல்லாரைக்கீரை நல்லா வதங்கிட்டு இருக்கு பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த கஞ்சியில் எடுத்து வச்சிருக்கிற கஞ்சியில் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். ஓரளவுக்கு நல்லா வதக்கி இதில் சேர்த்துட்டாக்கா போதும். இப்போ நம்ம சூட்டோடு இருக்கிறதுனால கஞ்சி இன்னும் கொஞ்சம் கீரை வந்து நல்லா மெத்தையாகிடும். வல்லாரைக்கீரையை அதில் சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டே உப்பு போட்டு வச்சாச்சு. சூப்பரான கஞ்சி கஞ்சி மாதிரி தான் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து எனக்கு வந்து இப்படி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான், செமி சாலிடாக இருந்தால் தான் பிடிக்குன்றதுனால நான் இப்படியே விட்டுருக்கேன். நம்ம இஷ்டம் தாங்க. இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து அப்படியே சர்விங் பவுலில் சர்வ் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக எப்படி இருக்குன்னு தெரியும். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. தினை குதிரைவாலி தேங்காய் பால் வல்லாரை கஞ்சி இதெல்லாம் சேர்த்த ஒரு கஞ்சி ரெடி. சூப்பரான பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது அப்படியே அருமையாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் அளவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். 100 100 கிராம் தான் போட்டிருக்கேன். தினை 100, குதிரைவாலி 100, அதே மாதிரி அரிசி 100 போட்டு 2 கப் அளவுக்கு ஒரு கெட்டி தேங்காய் பால் 1 கப்பும், நார்மலாக ஒரு தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சு இதை வந்து பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா இருக்குது. வல்லாரைக்கீரையும் இப்போ வந்து நல்லாவே கிடைக்குது. இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்டே விட்டதுனால ஈஸியாக நான் வந்து செஞ்சுட்டேன். கண்டிப்பாக எல்லா மார்க்கெட்லேயுமே வல்லாரை கீரை வந்து கிடைக்குது. போட்டு செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, பெரியவங்க வீட்டில் இருந்தால் அவங்களுக்கும் கொடுங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அதையும் ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.